என் லைஃப்ல நான் தோத்துட்டனோ, டைமை வேஸ்ட் பண்ணிட்டனோ அப்படின்னு பல நேரங்களை நம்ம யோசிக்கிறோம். நீங்கள் தேவனால் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டிருக்கு. இயேசு எப்படி பிதாவினால் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டாரோ நீங்களும் அப்படிதான் அனுப்பப்பட்டிருக்கிறீங்க. இந்த காலத்துல இந்த ஊருக்கு இந்த நேரத்துல நீங்க தேவைன்னு தான் கர்த்தர் உங்களை அனுப்பியிருக்கிறார். நீங்க உங்க வாழ்க்கையில ஃபெயிலியரே கிடையாதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம சோர்ந்து போய் நான்லாம் ஒரு ஆளா அப்படின்னு நினைக்கிறோம்ல, அப்படி நினைக்காதீங்க. நீங்க ரொம்ப முக்கியமான ஆள். இந்த காலத்துல உங்க டைமிங்கை நான் மிஸ் பண்ணிட்டேன்னு மாத்திரம் நினைக்காதீங்க. இன்னும் உங்களுக்கு காலம் இருக்குது. Hello friends, pastor Selvin Erode என்கிற என்னுடைய பர்சனல் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையை ரொம்ப எளிமையாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க விரும்புகிறேன். பல நாட்கள் எனக்கு இருந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆண்டவர் பதில் கொடுத்திருக்கிறார். பல புரியாத வேத பகுதிகளுக்கு விளக்கமும் எளிமையாகவும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க விரும்புகிறேன். இன்றைக்கும் இந்த வீடியோவில் நீங்கள் சரியான பர்ஃபெக்டான டைமில் இருக்கிறீங்க அப்படின்றத உங்களுக்கு நான் காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் வாழ்கிற டைம் உங்களுடைய time. This is your time. நிறைய நேரங்களில் நம்ம யோசிக்கிறோம், என் லைஃப்பில் நான் தோத்துட்டனோ, டைமை வேஸ்ட் பண்ணிட்டனோ அப்படின்னு பல நேரங்களில் நம்ம யோசிக்கிறோம். ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிச்சு பாருங்க. நீங்கள் தேவனால் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் பிறக்கலை, உங்கள் பெற்றோர்கள் உங்களை உருவாக்கலை, நீங்கள் தேவனால் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறீர்கள் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். ஆண்டவர் சரியான காலத்துல, சரியான நேரத்துல, சரியான இடத்துல, சரியான பெற்றோர்களை கொண்டு உங்களை இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கிறார். வேதத்துல இயேசுவை குறித்து பார்க்கிறோம். காலம் நிறைவேறின போது இயேசு எந்த இடத்துல பிறக்கணும், யாருக்கு பிறக்கணும், எந்த ஊர்ல பிறக்கணுன்றத பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லப்பட்டு தீர்க்க தரிசனமாக அதை அப்படியே நிறைவேறி இருக்கிறது. அதனாலதான் சுவிசேஷங்கள்ல என்று தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி ஆனது என்று நாங்கள் வாசிக்கிறோம். இயேசு எப்படி பிதாவினால் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டாரோ நீங்களும் அப்படிதான் அனுப்பப்பட்டிருக்கிறீங்க. யோசிச்சு பாருங்க. உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு எந்த சாய்ஸுமே கிடையாது. பையன் பிறக்கணுமா பிள்ளை பிறக்கணுமா அப்படின்றது அவங்களுடைய சாய்ஸ் கிடையாது. நீங்க என்ன கலர்ல பிறக்கணுன்றது அவங்களுடைய சாய்ஸ் கிடையாது. அதே போலதான் உங்களுக்கும் சாய்ஸ் கிடையாது. நீங்க யாரா பிறந்திருக்கணும்னு நீங்க சூஸ் பண்ண முடியாது. அப்படின்னா you are a creation of God. நீங்கள் தேவனாலே படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுடைய நிறம், நீங்கள் பிறந்த ஊர், நீங்கள் பிறந்த குடும்பம், இதெல்லாமே கர்த்தரால் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இந்த காலத்துக்கு நீங்க தேவைன்னா உங்களை சரியான நேரத்துல இந்த பூமியில அனுப்பியிருக்கிறார். Never doubt your timing. இந்த காலத்துல நான் ஏன் பிறந்தேன், இந்த குடும்பத்துக்கு நான் ஏன் பிறந்தேன், இந்த ஊர்ல நான் ஏன் பிறந்தேன், இந்த நாட்டுல ஏன் நான் பிறந்தேன் அப்படின்னு பல நேரங்களில் நம்ம யோசிச்சிருப்போம்ல. நான் சொல்றேன், இந்த காலத்துல இந்த ஊருக்கு இந்த நேரத்துல நீங்க தேவைன்னு தான் கர்த்தர் உங்களை அனுப்பியிருக்கிறார். நீங்க உங்க வாழ்க்கையில ஃபெயிலியரே கிடையாதுன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்க லைஃப்ல எப்படி பிரதர் சொல்றீங்க நான் ஃபெயிலியர்ல, இன்னைக்கு உயிரோட இருக்கிறீங்களே, அதுவே proof you are born for this time.
இந்த காலத்திற்காக தான் நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள் என்பதற்கு ப்ரூஃப் என்னன்னா, இன்னைக்கு நீங்க உயிரோடு இருக்கிறீங்களா? அதுதான். இந்த காலத்துல கர்த்தர் உங்களை கொண்டு ஏதோ ஒன்றை செய்ய விரும்புகிறார். இந்த காலத்திற்கு தேவையான ஏதோ ஒன்றை கர்த்தர் உங்களுக்குள்ள வைத்திருக்கிறார். ஒவ்வொருவரும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நான் சொல்றேன், இதுதான் உங்களுடைய perfect time. You are in the right place at the right time. சரியான நேரத்துல சரியான இடத்துல நீங்க இருக்கிறீங்க. ஜஸ்ட் ஆண்டவர் உங்களை கொண்டு என்ன செய்ய போறார் அப்படின்றதுக்கு மாத்திரம் சென்சிட்டிவா இருங்க. இந்த நாட்கள்ல இந்த தலைமுறைக்கு கர்த்தர் உங்களை பயன்படுத்தி அநேகரை ஆசீர்வதிக்க, அநேகரை விடுதலையாக்க, அநேக பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்க தேவன் உங்களை பயன்படுத்த விரும்புகிறார். பல நேரங்கள்ல நம்ம சோர்ந்து போய் நான்லாம் ஒரு ஆளா அப்படின்னு நினைக்கிறோம்ல, அப்படி நினைக்காதீங்க. நீங்க ரொம்ப முக்கியமான ஆள். இந்த காலத்திற்கு நீங்க தேவையான ஆள். நீங்க எழும்பணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். So God wants to raise you up. ஆண்டவர் உங்களை எழுப்ப விரும்புகிறார். உங்களை கொண்டு அநேகரை உருவாக்க விரும்புகிறார். இந்த காலத்துல உங்க டைமிங்கை நான் மிஸ் பண்ணிட்டேன்னு மாத்திரம் நினைக்காதீங்க. இன்னும் உங்களுக்கு காலம் இருக்குது. வேதத்துல பாக்குறோம், நாற்பது வருஷம் கழிச்சு மோசே வனாந்தரத்துக்கு போய் அங்க ஒரு நாற்பது வருஷம் டைமிங் மிஸ் ஆயிடுச்சோ அப்படின்னு நினைக்கும் போது எண்பது வயசுல கர்த்தர் கொண்டு வந்து மறுபடியும் அவனை சந்தித்து அந்த மோசேயை கொண்டு என்ன செய்யணும்னு நினைச்சாரோ அதை கர்த்தரால செஞ்சு முடிக்க முடியும்னா நீங்கள் எந்த வயதினரா வேணா இருக்கலாம். நான் சொல்றேன், you are in the right timing. நீங்க சரியான காலத்துல இருக்கிறீங்க. தைரியமா இருங்க. இது ஏன் காலம் அப்படின்னு புறப்படுங்க ஒவ்வொரு நாளும். This is your time. சோர்ந்து போகாதீங்க, மனம் தளர்ந்துடாதீங்க. உங்களை கொண்டு கர்த்தர் என்ன செய்யணும்னு விரும்புறாரோ அதை நிச்சயமா செய்வார். இந்த சேனல்ல நிறைய வீடியோஸ் உங்களோட நான் பேசணும்னு நான் விரும்புறேன். அதை ரொம்ப சுருக்கமா பேசணும்னு நான் விரும்புறேன். நிறைய செய்திகளை பல மணி நேரங்கள் கொடுத்திருந்தாலும் அதை எவ்வளோ சுருக்கமா உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தணுமோ அப்படி நான் சுருக்கமா உங்களோட பேச விரும்புறேன். இந்த pastor selvin erode அப்படின்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பேஜை ஃபாலோ பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க. நிறைய ரகசியங்களை கர்த்தர் உங்களுக்கு இதன் மூலமா வெளிப்படுத்த போறார். உங்களுக்கு புரியாத பல வசனங்களுடைய அர்த்தங்கள் இந்த சேனல் மூலமா உங்களுக்கு புரிய போகுது. அடுத்த வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.